நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
வணக்கம்.
வணக்கம்.
முனிவரிடம் சொல்லுங்கள், மன்னர் தசரதனின் மைந்தன் ராமன் சீதை லக்ஷ்மணனுடன் அவருடைய தரிசனத்துக்கு வந்திருப்பதாக.
ஆகட்டும்.
அகம் பிரம்மாஸ்மி.
குரு, ஸ்ரீராமர் லக்ஷ்மணர் தேவி சீதையுடன் தங்களை தரிசிக்க அனுமதி கேட்கிறார்.
ராமன் வந்திருக்கிறாரா? ஆச்சரியமாக இருக்கிறதே. நாமே நேரில் சென்று வரவேற்கலாம். ராமா, அத்திரியின் ஆசிரமம் உன்னை வரவேற்கிறது. நீடு புகழ் பெறுக, சௌபாக்கியம் பெறுக, நலமெல்லாம் பெறுக, வரவேண்டும். ராமா, தேவி அனுசயா.
மகாதேவி, நான் தசரத மைந்தன் ராமன், என் தம்பி லக்ஷ்மணன், என் மனைவி ஜனகரின் செல்வி சீதையுடன் தம் திருவடிகளில் தண்டனிட்டு வணங்குகிறேன்.
வாழ்க, நீடூழி வாழ்க. இல்லாளின் இலக்கணமாக வாழ்க.
தேவி, சீதையை உள்ளே அழைத்துச் சென்று அருந்துவதற்கு நீர் கொடு. சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளட்டும்.
சீதே, உலகமே வணங்குகின்ற மகாசதி அனுசுயை தாயின் தரிசனத்துக்கு தேவர்களும் காத்திருக்கிறார்கள். அன்பின் வடிவமான இந்த தாய் கருணை மேலிட கடுமையான வறட்சி இருந்த ஒரு நேரத்தில் அதை நீக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் உறுதியோடு தவமிருந்து கங்கையை வேண்டிக் கொண்டார்கள். கங்கையின் கருணை அமுதம் இங்கு வரை வந்தது. அது பவித்திர மந்தாகினி பேரில் பொங்கிப் பெருகியது. இந்த தாய் எத்தனையோ முறை படைப்பியலையே பிரமிக்க முப்பெரும் தெய்வங்களையே பரீட்சித்தார்.
நல்ல ஸ்திரீயை தரிசிப்பதே புண்ணியம் என்கிறார்கள். மிக பெரும் சதியின் தரிசனம் கிடைத்தது முன்னோர்கள் நமக்கு சேர்த்து வைத்த நற்செயலால். சென்று தாயின் திருவடியில் அமர்ந்து வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்.
உன் பணிவு என்னை மிகவும் உயர்த்துகிறது. உன் புகழுக்கு நான் உகந்தவளா? அனுசூயை செய்தது அவளுடைய மணவாளனுக்கு செய்த பணிவிடையின் பலன்தான். சக்தி ஒன்றுமில்லை எனக்கு. பதியை தெய்வமாய் பூஜிக்கிறேன். வா சீதை.
வா ராமா, ஆசனத்தில் அமர வேண்டும். ராமா, எப்போது வருவாய் என்று எதிர்பார்த்திருந்தேன். மூவரும் சித்திரக்கூடம் வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன். உன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆசை. எப்படியும் இங்கே வருவாய் என்று ஒரு நம்பிக்கை. ராமா, நீ இங்கு வந்ததில் இந்த ஆசிரமம் பெருமை பெற்றது.
உங்கள் அன்பினால் உயர்த்தி பேசுகிறீர்கள். உத்தமரே, உங்கள் முன்னால் நான் எளியவன். முன்பே உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டிருந்தேன். காலம் கடத்தியதற்கு மன்னிக்கவும். நான் தங்கள் பாதங்களில் அமர்ந்து இன்று புனிதமானேன்.
ராமா, பெருமைக்கெல்லாம் உறைவிடமான உன்னிடம் இந்த அடக்கம் இருக்கிறதே, இதனால்தான் நீ எல்லார் உள்ளங்களிலும் குடிகொண்டிருக்கிறாய்.
நற்குலத்து மங்கையே வருக, நற்பண்பின் வடிவமே வருக, சத்தியத்தின் சந்நிதியே வருக, சாந்தமே தியாகமே வருக, துயரிலே துணிவே வருக, தூயவனின் மணியே வருக, காடோ மாளிகையோ பொறுமை காக்கும் பெண்மையின் புனிதமே வருக. மகளே, ஒரு பெண்ணுக்கு அவள் புருஷன் ஆராதனைக்குரிய தெய்வம் ஆகிறான். அவன் மாளிகையில் வாழ்ந்தாலும் இல்லை என்றாலும், அவன் பாக்கியம் உள்ளவனானாலும் பாக்கியம் இழந்தவனானாலும், கற்பில் சிறந்த ஒரு பெண்மணிக்கு அவனே அர்ச்சனைக்குரிய தெய்வமாகின்றான். உத்தமன் ஒருவனுடைய பெரும் துயரத்தில் நீ பங்கு கொண்டது அந்த உயர்வே உன்னை உயர்த்துகிறது. இவ்வாறு உன் மனம் வாக்கு செயல்பாடுகளால் ராமனுக்கு நீ நிழலாயிருந்து தொண்டு புரிகின்றாய். சீதா, இதைவிட சிறந்ததே இல்லை. போற்றப்படும் அத்தனை தெய்வங்களையும் பூஜிப்பது போன்றது. தெய்வங்கள் பெண்களை எப்படியெல்லாமோ சோதிக்கின்றது. பொறுமையே பெண்ணுக்கு பூஷணம் என்று காட்ட பெண் மட்டும் தன் கடமையில் உறுதியோடு இருந்தாளேயானால் அந்த தெய்வங்கள் என்ன? சக்தியுள்ள சிருஷ்டியின் விதியே அவள் ஆணைக்குட்படும். சீதா.
மகளே, என் அனுபவத்திலே கண்டு கொண்ட பாடம் இது. பதியினும் மிஞ்சிய தெய்வங்கள், பந்தங்கள், சொந்தங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு பெண் தன்னல உணர்வில்லாமல் தியாக உணர்வோடு இருக்க வேண்டியவள். சீதே மகளே, உன் தியாகத்தை போற்றுவதற்கு மொழியே இல்லை. உன் சொந்த பந்தங்களையும் சொகுசு வாழ்க்கையையும் விட்டு ராஜ மாளிகை வசதியும் இன்றி வன வாழ்க்கையின் துன்பங்களை ஏற்க கணவனுடன் வந்ததே ஒரு தவம். ஸ்ரீராமன் இருக்குமிடமே அயோத்தி. ராமனுக்கு தொண்டு செய்வதற்கே சீதே வாழ்த்துகிறேன் உன்னை. சீதே, பெண்ணுக்கு நேரும் இந்த பரீட்சைதான் நன்மை வரும் என்பதற்கு சாட்சி.
மாதா, திருமணத்தின் போது என் மாதாவும் எனக்கு இதையே தான் சொன்னாள். பூசணிக்குரிய எனது மாமியார் வனம் போகின்ற சமயத்தில் இதே அறிவுரை தந்தார்கள். தாம் என்னை ஆசிர்வதியுங்கள். தாம் இப்போது சொன்ன அறிவுரையை நான் மறக்காதிருக்கும்படி.
சீதே, மிக தெளிவாக என் ஞானக்கண்கள் காட்டும் காலமெல்லாம் பேசும் உன் தியாகங்களை உன் பெயர் எழுதப்படும் ஏடுகளில். பதிவிரதா தர்மத்துக்கு சீதா என்பவள் நீயே சாட்சி. இது பற்றி மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். பெற்ற சந்தோஷத்தை எந்த சொல்லால் விளக்குவது?
தாம் பெற்ற அனுபவ பாடங்கள் எங்கள் நெஞ்சில் நிலைத்திருந்தால் காலமெல்லாம் கஷ்டங்கள் இருக்காது. மாண்புமிக்க தாயே, தாம் தந்த ஆசிர்வாதம் எனக்கு துணிவை தருகிறது.
சீதே, உன் மீது உள்ள பாச உணர்வால் பிரியமுடன் உனக்கு ஒன்று தர வேண்டும். போற்றி பாதுகாத்து வரும் பூஷணங்கள் அழகுக்கு அழகு தரும். பிரபுவுக்கு பிடித்த நகைகள். அந்த பூஷணம் தெய்வங்கள் மகிழ்ந்து பாராட்டி வழங்கியது. பெட்டியில் வைத்திருக்கிறேன். இதற்குள் இருப்பதெல்லாம் தெய்வங்கள் தந்தது. இந்த நகைகளை அணிந்து ஸ்ரீராமனிடம் சென்று காட்டு. இருக்க வேண்டிய இடத்தில் இவைகள் இருந்தால்தான் இதற்கு அழகு. மற்றவைகளில் நீ எளிமையை கடைபிடித்தாலும் கூட உன் கணவன் முன் அலங்காரத்தோடு இரு. ஸ்ரீராமனுக்கு மகிழ்ச்சியை கொடு. நங்கையரின் செல்வம் நாயகனின் சந்தோஷம்தான். இந்த உடைகள், இந்த பூஷணங்கள் ஆடம்பரத்துக்குரியதல்ல. இந்த அணிகள் ஆன்மாவையே அழகுபடுத்துவது. அகமும் புறமும் அழகுள்ள உனக்கு உகந்தது. சீதை, இந்த உடைகளையும் பூஷணங்களையும் என் முன்னாலேயே அணிந்து கொள். பொற்சிலை ஒன்று பூஷணங்களை அணியும் போது பார்த்ததில்லை நான். அணிந்து கொள் சீதை, அத்தனையும் உனக்குத்தான். பூஷணங்களை ஏற்றுக்கொள்.
ஏற்றுக்கொள்கிறேன்.
இங்குள்ள ஆரண்ய சூழ்நிலையில் அரக்கர்களின் அட்டகாசங்களால் அமைதியாக தவம் புரிவோர்களுக்கு ஒரு பாதுகாப்பும் இல்லை. மனிதர்களை தின்பவர் அரக்கர். ஒரு தபஸ்வியையோ பிரம்மச்சாரியையோ தனிமையில் அவர்கள் கண்டுவிட்டார்களானால் அவர்களை அப்படியே தின்கிறார்கள். தர்ம ராஜ்யத்தின் பகுதிகளுக்குள் ரிஷிகளுக்கு பாதுகாப்பு தருவது உன்னுடைய கடமை.
மாமுனிவரே, அதை நான் மறக்கவில்லை. புனித வனவாச வாழ்க்கையின் போது இந்த தண்டகாரண்ய எல்லை எங்கும் அங்கங்கே அமைந்திருக்கும் முனிவர்களின் ஆசிரமங்கள் நல்ல பாதுகாப்புடன் இருக்கச் செய்வேன். தவசிகளின் ஆசிரமம் தடுக்கப்பட்ட இடமாக இருக்கும் அசுரர்களுக்கு. தாம் எனக்கு பாதையைக் காட்டுங்கள். ராமன் எங்கெங்கு போவது, எந்த பாதை போவது?
ராமா, அனைத்துக்கும் முதலாக சரபங்க ரிஷி ஆசிரமத்திற்குச் செல். அவர் பன்னெடுங்காலமாக உன்னை பார்க்க காத்திருக்கிறார். அவர் இங்கிருக்க வேண்டிய காலம் குறைந்து வருகிறது. காலம் முடிவதற்கு முன் நீ காட்சி கொடு. அந்த ஜீவனுக்கு மன அமைதி கொடு. இந்த பாதை முன்னால் விராதன் என்ற பெயர் கொண்ட நரமாமிசம் தின்னும் அரக்கன் இருக்கிறான். அவன் ராமானி சரபங்கர் ஆசிரமம் போவதை தடுத்து நிறுத்த முடிந்ததை செய்வான்.
தாம் அந்த சிந்தனையை விடுங்கள். பொறுப்போடு நடப்பேன் நான். இந்த தண்டகாரண்யத்துக்கு ராட்சச பயம் நிரந்தரமாகவே நீங்கிவிடும். அதைச் செய்ய ராமனை வாழ்த்துங்கள்.
மனம் நிறைந்த ஆசீர்வாதங்கள் ராமா உனக்கு.
மாதா அனுசியா அணிந்து கொள்ளும்படி சொன்னார்கள். மறுக்க முடியவில்லை.
மாதா என்று சொல்லிவிட்டாள். மகளுக்கு சீதனம் தர வேண்டியதுதான் அன்புக்கு அழகு.
என் வனவாழ்வில் அழகு பூஷணங்கள் அணிவதை நியாயப்படுத்தும் உங்களுடைய அறிவுரை தெளிய வைத்தது. அன்பால் நிறைந்த இதயம் உங்களுக்கு.
நாளும் நலமோடு வாழ வேண்டும்.
சீதே, நீ மகா பாக்கியசாலி.
நான் தான் விராத அரக்கன். உங்களைப் போன்ற தபஸ்வியர்களின் மாமிசத்தை தின்று நான் உயிர் வாழ்கிறேன். இந்த அழகிய நங்கையை நான் மணக்கப் போகிறேன்.
லக்ஷ்மணா, அந்த ஆசிரமம் சரபங்க முனிவருடையது.
பாருங்கள், அதோ வானத்தில்.
தேவலோகத்திலிருந்து இந்திரன் சரபங்க முனிவரை பார்க்க வருகிறார்.
வணக்கம் சரபங்க முனிவரே.
எளியவனை தேடி வந்த காரணம் என்ன தேவேந்திரா?
மாமுனிவரே, பூமிக்கு வந்தது தங்களை வானுலகம் அழைத்துச் செல்லத்தான்.
வானுலகம் வருவது பெரிய விஷயம் அல்ல. அதோடு வருவதற்கும் இஷ்டமில்லை. எப்போது தோன்றுகிறதோ அப்போது வருவேன்.
ஏன் முனிவரே, அழைப்பதற்கு நானே வந்தும் வேண்டாம் என்கிறீர்களே?
மேலும் இது படைப்பிலக்கணத்துக்கு முரண்பாடானது. தேவேந்திரா, மானிட உடலோடு இன்னொரு உலகம் போவதென்பது படைப்புக்கு விரோதம். குறிப்பாக என் தபோபலத்தை வைத்து படைப்பிலக்கணத்தை மாற்றுவது தப்பு. சேர்த்திருக்கிறோம் என்பதற்காக தபோபலத்தை வீணாக்க கூடாது. தவம் புரிவது தன்னலம் பெறுவதற்கு அல்ல. வாய்ப்பினை ஏற்க வரம்பு மீறுவது சரியல்ல. ஆகையால் நீ எதிர்ப்படி இங்கே நான் உடலை விடுகிறேன்.
உரிய சமயம் வந்துவிட்டது முனிவரே.
நாம் அறிந்ததே. இப்போது எமது ஆசிரமத்திற்கு விசேஷ அதிதி ஒருவர் வருகின்றார்.
அவரை உபசரிக்கும் வாய்ப்பை தவறிவிட்டால் வாழ்க்கையில் மீண்டும் அது வராது.
அப்படியென்றால் விடைபெறுகிறேன்.
வாழ்க நீடூழி, சௌபாக்கியவதியாயிரு, புகழோடு இரு.